அப்புறம் நிறைய கார்கள்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. செகண்ட் ஹேண்ட் கார்கள்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. இந்த கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்ரோல் கார் இது. மைக்ரோ பெண்டா, மைக்ரோ பெண்டான்னு போட்டிருக்கு. விலை வந்து முப்பத்தொம்பது லட்சம் போட்டிருக்காங்க. பாருங்கள், கருப்பு கலர் மைக்ரோ பெண்டா கார் நல்லா இருக்குது. இதில் உள்ளே வந்து பெண்டா கார் தான் அடிக்கடி அடிக்க வச்சிருக்கு. இதை பாருங்கள், சோப்பு கலர். இதுவும் வந்து முப்பத்தொம்பது லட்சத்தி தொண்ணூறாயிரம். பெண்டா எக்ரோஸ் க்ரோஸ்ன்னு போட்டிருக்கு. பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குண்டு. இதை பாருங்கள், சுசுகி. சுசுகி வந்து எண்பத்தோ எண்பத்தி ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இது பாருங்கள், சுசுகி செலிரியோ. ப்ரைஸ் வந்து அறுபது லட்சத்தி தொண்ணூறாயிரம். Full option auto central locking ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. இது வந்து தேர்டுவா விவா. இது வந்து மலேசியாவோட கார். இது நல்ல கார். இது பெரடுவா விவா பெட்ரோல். ப்ரைஸை பாருங்கள், நாற்பத்தி ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம். ஃபுல் ஆப்ஷன் ஏசி டுவல் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ரெஜிஸ்ட்ரேஷன், ஆயிரம் சிசி. இது பாருங்க, நல்லா இருக்குது. இது வந்து பெரடுவா விவா. இது வந்து மலேசியா கார். இது நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நான் வந்து மலேசியாவில் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்ல கார் இது. நல்ல வந்து மைலேஜ்லாம் சூப்பர் மாதிரி. ஆயிரம் சிசி. நல்ல வந்து ஒரு பட்ஜெட் வெஹிக்கிள். ஆனால் வந்து இலங்கையில் விலை கூடாது. இந்த மாலவேல பாருங்க, ஒரு பெரிய ஒரு கார் ஷோரூம் இருக்குது. இந்த கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்ரோல் கார். இது மைக்ரோ பெண்டா, மைக்ரோ பெண்டான்னு போட்டிருக்கு. விலை வந்து முப்பத்தொம்பது லட்சம் போட்டிருக்காங்க. பாருங்கள், கருப்பு கலர் மைக்ரோ பெண்டா கார் நல்லா இருக்குது. இதில் உள்ளே வந்து பெண்டா கார் தான் அடிக்கடி அடிக்க வச்சிருக்கு. இது பாருங்கள், சோப்பு கலர். இதுவும் வந்து முப்பத்தொம்பது லட்சத்தி தொண்ணூறாயிரம். பெண்டா எக்ரோஸ் க்ரோஸ்ன்னு போட்டிருக்கு. பாருங்க, அவ்வளோ நல்லா இருக்குண்டு. இது பாருங்கள், பெண்டா எக்ரோஸ் நாற்பத்தொரு லட்சம், ஃபுல் ஆப்ஷன், பதினேழு மாடல்.
இது வந்து மைக்ரோ பெண்டா. இது பாருங்கள், ஒரு ப்ளூ கலர் கார் நிற்கிதா பவன். இது வந்து மைக்ரோ பெண்டா எக்ராஸ் மெனுவல். இது வந்து மெனுவல். இது ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் அந்த மாடல். முப்பத்தி மூன்று லட்சம், முப்பத்தி மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம். இதுவும் பாருங்கள், இது வந்து ஃபுல் ஆப்ஷன் முப்பத்தொம்பது லட்சத்தி தொண்ணூறாயிரம். பெண்டா எக்ரோஸ் ரெண்டாயிரத்தி பதினாறு ரெஜிஸ்ட்ரேஷன். ஃபுல்லாக வந்து பெண்டா கார் தான் நிறையா வச்சுருக்காங்க. இதை பாருங்கள், சுசுகி. சுசுகி வந்து எண்பத்தோ எண்பத்தி ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இது பாருங்கள், சுசுகி செலிரியோ ப்ரைஸ் வந்து அறுபது லட்சத்தி தொண்ணூறாயிரம். Full option auto central locking ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, இஎஃப்ஐ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுன்னு போட்டிருக்காங்க. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு சிசி, அறுபது லட்சத்தி தொண்ணூறாயிரம் சுசுகி. இது வந்து இது பாருங்க, கருப்பு கலர் பெண்டா. இதை பார்ப்போம். Micro Penta A C menu manual ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model, dual air bag, alloy wheel, engine வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றேழு சிசி, முப்பது லட்சத்தி தொண்ணூறாயிரம். நல்லா இருக்குது பாருங்கள் பெண்டா. இது பாருங்கள், ஒரு ஒயிட் கலரில் பெண்டா இருக்குது. ஆனால் உள்ளே வந்து அழகாக இருக்குது. இது வந்து பெட்ரோல் ஃபுல் ஆப்ஷன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ஏர் பேக் இருக்குதான், எலோ வீல் இருக்குது, டிஜிட்டல் மீட்டர் இருக்குது, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றேழு சிசி, முப்பத்தாறு லட்சத்தி தொண்ணூறாயிரம். உள்ளுக்கெல்லாம் பாருங்க, நல்லா அழகாக இருக்குது, அப்படி புதுசாக இருக்குது, நல்லா க்ளீனாக வச்சுருக்காங்க. பின்னுக்கு பாருங்கள், நல்லா இருக்குது. பெண்டா பெண்டா எல் ஜீரோன்னு போட்டிருக்கு. நான் உள்ளுக்கெல்லாம் நல்லா க்ளீனாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் சுசுகி. ம் சுசுகி பாருங்க. ஆனால் செகண்ட் ஹேண்ட் கார் தான் எவ்வளோ வந்து க்ளீனாக இருக்குண்டு.
இது பாருங்கள் சுசுகி, இது வந்து ஆல்டோ. உள்ளெல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ க்ளீனாக இருக்குண்டு. இது பாருங்கள் மாருதி ஆல்டோ கே டென் இது போட்டிருக்காங்க. பெட்ரோல் ப்ரைஸ், இதோட ப்ரைஸ் பாருங்கள் நாற்பத்தஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம். ஃபுல் ஆப்ஷன் மேனுவல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இது போட்டு சிசி வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு C C Suzuki Alto K ten. இதை பார்ப்போம். இது என்ன காரு தெரில. இது வந்து Maruti Alto sports black. Price வந்து முப்பத்தொரு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரம். பெட்ரோல் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு காரு, மேனுவல், ஏர் பேக் இருக்கான். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு சிசி, முப்பத்தொரு லட்சத்தி தொண்ணூறாயிரம். Maruti Alto sports black. இங்காலையும் ஒரு குட்டி கார் இருக்கு பாருங்க. இது வந்து மாருதி எட்நூறா பெட்ரோல். ப்ரைஸ் வந்து இருபத்தி நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம். எலோவில் இருக்குது, சிடி சிடி செட்டப், ப்ளூடூத்தும் இருக்கா, எம்பி த்ரீ இருக்குதான். சிசி வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு சிசி, இருபத்தி நாலு எனக்கு இருபத்தி நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தான். ம் லாபம் போல் இருக்குது இருபத்தி நாலு லட்சத்துக்கு. சீட்டெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆ இது பாருங்கள் பெரடுவா. இது வந்து பெரடுவா வீவா. இது வந்து மலேசியாவோட கார். இது நல்ல கார். இது பெரடுவா வீவா பெட்ரோல். ப்ரைஸை பாருங்கள் நாற்பத்தி ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம். ஃபுல் ஆப்ஷன் ஏசி டுவல், ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ரெஜிஸ்ட்ரேஷன், ஆயிரம் சிசி. இது பாருங்க நல்லா இருக்குது. இது வந்து பெரடுவா வீவா. இது வந்து மலேசியா கார். இது நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நான் வந்து மலேசியாவில் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்ல கார் இது. நல்ல வந்து மைலேஜ்லாம் சூப்பர் மாதிரி, ஆயிரம் சிசி, நல்ல வந்து ஒரு பட்ஜெட் வெஹிக்கிள். ஆனால் வந்து இலங்கையில் விலை கூடாது. இந்த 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 கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் இருபத்தி நாலு லட்சம் தான். Suzuki Alto sports black. முன்னுக்கெல்லாம் பெண்டா இருக்குது. முன்னுக்கு எல்லாமே இல்லை நிற்கிறது எல்லாமே வந்து பெண்டா. பின்னுக்கு பார்த்தீங்களா ஒவ்வொன்றுக்கும் டயர் இருக்குது. Penta Across L C L three.
பாருங்கள், எல்லா காருக்கும் வந்து டயர் இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ அழகாக இருக்குண்டு. சிவப்பு இருக்குது, ஒயிட் இருக்குது, ப்ளூ இருக்குது. இந்த இடம் எங்கே தெரியுமா? இந்த இடம் வந்து malabe. malabe வந்து அந்த கியா ஷோரூமுக்கு பக்கத்துலேயே அந்த கடை இருக்குது. சிங்களத்தில் போர்டு போட்டிருக்கு. என்ன பேருன்னு தெரியல கடையோட பேர். இப்படி இங்கால பார்ப்போம். மாரு மாருதி சென் எஸ்டிலோ ஒயிட். இது வந்து மாருதி சென் எஸ்டிலோ ஒயிட்டுன்னு போட்டிருக்கு. முப்பத்தொம்பது லட்சத்தி தொண்ணூறாயிரம் மெனுவல், ரெண்டாயிரத்தி பத்து மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. ரெஜிஸ்டர் பண்ணது ரெண்டாயிரத்தி பதினொன்று, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு சிசி. சுசுகி மாடல் தான். சென் எஸ்டிலோன்னு போட்டிருக்கு. மாருதி லோகோ வந்து சுசுகி தான் அடிச்சிருக்கு. இது வீவா. இங்கேயும் ஒரு வீவா கார் இருக்குது பாருங்க. நாற்பத்தாறு லட்சத்தி நாற்பத்தாறு லட்சத்தி எழுபத்தையாயிரம் வீவா மெனுவல். இது ஓட்டோ. உள்ளுக்கெல்லாம் பாருங்க, நல்லா இருக்குது. ஆனால் பட்ஜெட் கார் வந்து நீங்கள் வீவா வாங்குறேன்னு சொன்னால் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். வீவா நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா வந்து இன்ஜின் குவாலிட்டிலாம் நல்லா இருக்கும். இது பாருங்கள், சுசுகி ஒன்று நிற்கிது. மாருதி ஓட்டோ நாற்பது லட்சத்தி தொண்ணூறு தொண்ணூறாயிரம். இதாக பாருங்கள், இது வந்து சுசுகி செலிரியோ. சுசுகி செலிரியோ ஐம்பத்தி மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ஓட்டோ, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். சுசுகி செலிரியோ நல்லா இருக்குது. சுசுகி செலிரியோ இது ஐம்பத்தி நாலு லட்சம். ஆனால் கொஞ்சம் புதுசு மாதிரி தான் இருக்குது.
இது வந்து சுசுகி தான். இதுவும் சுசுகி செலரியோ கிரே. ப்ரைஸ் வந்து நாற்பத்தி ஆறு லட்சம். பெட்ரோல் ஃபுல் ஆப்ஷன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, டிஜிட்டல் மீட்டர் ரெண்டாயிரத்தி பதினாறு போட்டிருக்காங்க. அஞ்சு ஸ்பீட், தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு சிசி. சுசுகி செலரியோ கிரே நாற்பத்தாறு லட்சம். நல்லா இருக்குது பாருங்கள் கிரே கலரில். அது மைக்ரோ பெண்டா. இது வந்து செலிரியோ தான் இருக்குது. இது வந்து சுசுகி செலிரியோ தான். அங்கே எல்லாமே சுசுகி. நிறைய கார் இருக்குது. எல்லாமே செகண்ட் ஹேண்ட் ஹேண்ட் தான். கொஞ்சம் பட்ஜெட் கார் தான் எல்லாம் வச்சுருக்காங்க. கார் ஷோரூம் வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால், இந்த மாலை வந்து கியா ஷோரூம் இருக்குது தானே, இந்த கியா ஷோரூமுக்கிட்ட வந்தீங்கன்னு சொன்னால் இது இருக்குது. இது பேர் வந்து சிங்களத்தில் போட்டிருக்காங்களா என்னென்னு தெரியலை. அப்புறம் நிறைய கார்கள்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. செகண்ட் ஹேண்ட் கார்கள்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க.